நின்ற விருப்பவனை வேதியனை வேதவித்தை வெண்காடும் வியந்துருத்தி நகரும் மேவி இருப்பவனை இடைமருதோடு ஈங்கோய் நீங்கா இறையவனை எனையாளும் கையில என்னும் பொறுப்பவனை புள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்றனால் போக்கினேன். அப்பர் சாமி எவ்வளவு உருகி சொல்லியிருப்பார் இந்த வார்த்தையை பாருங்க. நானும் ஜாலியா சொல்லிட்டு இருக்கிறேன். அப்பர் சாமி எப்படி சொல்லியிருப்பார், எந்த நினைச்சு பாருங்க. நான் நினைச்சு பார்க்கறப்ப தான் இத்தனை நாளை வீணடிச்சிட்டேன்னு நினைக்கிறப்ப தான், ஐயோ இத்தனை நாளை வீணடிச்சிருக்கிறேனே. ஒரு நாள் எடுத்துக்கோங்க, முன்னெல்லாம் வேணாம். இன்னைக்கு காலையில இருந்து இரவு உறங்குறதுக்கு முன்ன ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து இன்னைக்கு காலையில இருந்து என்ன பண்ணணும், இதெல்லாம் புரோஜனமானதா இல்லையா அப்படின்னு சுய ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா அடக்கடவுளே அப்படின்னு நமக்கே தெரியும். நெருப்பணைய திருமேனி, நெருப்பு எப்படி அந்த செவ்வண்ணம் அது போல வண்ணம் உடைய திருமேனி. அந்த திருமேனியில் வெந்நீற்றை எப்பொழுதும் நீங்காது இருக்கக்கூடிய வகையில அணிந்திருப்பவன். குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம்போல் மேனியில் பால் வெந்நீரும். நான் நெத்தியில பூசுறதுக்கு யோசிக்கிறேன், யாராவது பார்த்தா கிண்டல் பண்ணுவாங்களா? பள்ளிக்கூடத்துக்கு போனா, ஆஃபீஸுக்கு போனா, அப்புறம் அங்கே போகிற ஒரு ஃபங்க்ஷனுக்கு அங்கெல்லாம் நிறைய பேர் விஐபிலாம் வருவாங்க. யார் வந்தால் எனக்கு என்னங்க அப்படின்னு நினைக்கிறேன்னா இல்லை, கர்ச்சீப் எடுத்து அப்படி மட்டும் வச்சுக்கிட்டு. சிவபெருமான் என்ன பண்ணியிருக்கிறாரு? உடம்பு முழுக்க பூசியிருக்கிறாராம். நீங்காது வெந்நீற்றை திருமேனியில் பவளம்போல் மேனியில் பால் வெந்நீரும் எப்பயும் பார்க்கலாம். அவனை வாங்குற என் நெத்தியில திருநீரை பார்க்கறது கோயிலுக்கு வர்றப்ப மட்டும்தான். அப்புறம் அவன் அவனே பூசியிருக்கிறானே எப்பயும். அப்ப நாம பூசுங்க எடுத்த என்ன ஆயிட போகுது? யாரு என்ன நினைச்சா நமக்கு என்ன கவலை? அதை பத்தி நாம என்ன நினைக்கிறோம் அதுதான் நமக்கு முக்கியம். நீங்காதென் உள்ளத்தின் உள்ளே நின்றான். திருமின் வெந்நீரை பூசிய அந்த அருட்கோலத்தோடு என் உள்ளத்தில் நீங்காமல் நிற்பவன். இப்ப நீங்காம இருக்கிறான்னா என்ன அர்த்தம்? என் விருப்பம் பூரா அவனுக்கு, அவன் விருப்பமோ என்னிடம், ரெண்டு வேணும்.
காதல்னா அதுதானே சொன்னோம், ரெண்டு பேருமே விருப்பம் இருக்கணும். நான் மட்டும் விரும்புறது இல்லைங்க, அவனும் விரும்பி இருக்கிறதுனால என் உள்ளத்துல இருக்கிறான். விரும்பாதவர்கள் உள்ளத்துல இருந்தான் தான் தெரியவே இல்லை, அப்புறம்தான் தெரிஞ்சது. அவன் உள்ள இருக்கிறான்னு தெரிஞ்ச உடனே அது ஒரு பெரிய அது இன்பம் இல்லையா? அதை தான் சொல்றாரு, என் உள்ளத்தினுள்ளே நின்ற விருப்பவன் அப்படின்னு நாம சொல்றோமா? சொல்லணும், சொல்லக்கூடிய வாய்ப்பு நமக்கும் கிடைக்கும், கிடைக்கணும். அதுக்கு அவன் தான் அருள் செய்யணும். நீங்க சாதாரணமா வார்த்தையில சொல்லிடலாங்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான். ஜியு போப்பு இந்த வரியை படிச்சார், அதுக்கு மேல அவர் படிக்க முடியல. நாளா நமச்சிவாய வாழ்க பல்லோரும் எத்த பணிந்து அஞ்சு நிமிஷம் கூட முடிச்சிடுறேன் அப்பா. அப்ப ஜியு போப்புக்கு இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் அப்படின்னு சொன்னதுக்கு மேல சொல்ல முடியல. ஏன்? அவர் நினைக்கிறார், இப்படி கூட ஒரு கடவுளா, கண்ணிமிக்கிற நேரம் கூட நெஞ்ச விட்டு நீங்காம இருக்கிறான்னா எவ்வளவு கருணைங்க அந்த கடவுளுக்கு. நாம இவங்க தான் அவங்க தான் நினைக்கிறவங்களா ஒரு நாள் என்ன பண்றாங்க, அவரா அடையாங்க அவரை பத்தி என்கிட்ட பேசாதீங்க அப்படின்றோம். ஏங்க நேத்து தான் சொன்னீங்க அவரு தான் என் உலகம், அவர் தான் என் வாழ்க்கை, அவர் தான் என் உயிர், அவங்க தான் இவங்க தான். நீங்க அடலாம் ஏங்க எல்லாம் நேத்தோட போச்சு அப்படிங்கிற உலகம். நம்ம வாழ்க்கை அப்படிதான் இருக்குது. நேத்து முக்கியம்னு தெரிஞ்சவன் இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு? இன்னைக்கு முக்கியமா இருக்கிறவங்க நாளைக்கு என்றைக்கும் நிலையானவன் வந்தான். அதனால பற்று, காதல், விருப்பம், ஆசை எல்லாத்தையும் கொண்டு போய் அங்க வச்சிட்டீங்கன்னா இன்பமே என்னாலும். அதான் இங்க சொல்றார், விருப்பவன் விருப்பு அவன், என் விருப்பம் பூரா அவன் தாங்க அப்படின்னு அர்த்தம். நான் விரும்புறதெல்லாம் அவனை மட்டும்தான், என் விருப்பம் பூரா அவன்தான், அவனே என் விருப்பம், விருப்பமே அவன். இப்ப என்னங்க விருப்பம்? அதாங்க எல்லாம். அதுதான் இது, இதுதான் அது. உங்களுக்கு விருப்பம் சிவபெருமான் தான், சிவபெருமான் தான் என் விருப்பம், அவ்வளவுதான், வேலை முடிஞ்சு போச்சு. வேதியனை வேத வித்தை, வேதத்தை ஓதாது உணர்ந்தவனும் அவன்தான், வேதத்தின் வித்தாயிருப்பவனும் அவன்தான். வேதம் என்ன சொல்லுது? அவனைத்தான் சொல்லுது. வெண்காடு, வியந்துருத்தி, இடைமருது, ஈங்கோய், இத்தனை கோயிலையும் எழுந்தருளிருக்கிறானே பெருமான், அவன்லாம் அவன் யார் தெரியுமா? எனையாளும் கைலையில் இருக்கக்கூடிய கைலை மலையான் பொறுப்பு மலை.
பொறுப்பு அவன். கைலாயமே அவன்தாங்க. கைலாயத்துல இருக்கிறவன் இல்ல, கைலை மலையே அவன்தான். அண்ணாமலை அப்படின்னா யாரு? மலையே அவன்தான். நாம கோயில்ல தான் அவன் இருக்கிறான்னு நினைச்சுக்கிட்டு கிரிவலம் வரங்கிற பேர்ல அப்பப்ப மலையே அவன்தான். அதுதான் கிரிவலம்னு பேர். இப்ப மலையை சுத்தி வர்றதில்ல, மலையாக இருக்கக்கூடிய சிவபெருமானை சுத்தி வர்றதுதான் கிரிவலம். சாமியை சுத்தி வரோம். கோயிலுக்குள்ள போய் கோயில் தான் சுத்தி வர முடியும். உள்ள மூலட்டானத்துல போய் சிவலிங்கத்தை சுத்தி வர முடியுமா என்ன? ஆனா மலையை சுத்தி வரலாம். அந்த சிவலிங்கம் தான் அந்த மலை. அதுக்கு தான் கிரிவலம்னு ஒண்ணு வச்சாங்க. நாம் அந்த மலையை நினைக்கிறப்ப என்ன நினைக்கிறோம்? அந்த மலை தான் பெருமான்னு நினைக்கிறோம். அண்ணாமலை, அந்த மலையா மலையாவே இருக்கிறவன். இதான் அப்பர் சாமிங்க சொன்னாரு, எனையாளும் கைலை பொறுப்பு அவன். அதுக்கு ரெண்டு பொருள். கைலை பொறுப்பில் இருப்பவனும் அவன் தான், மலையாக இருப்பவனும். இருநிலனாய் தீயாகி நீருமாகி அப்படின்னு அப்பர் சாமி சொல்ற. எல்லாவற்றிலும் உடனாய் கலந்து இருக்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலையாக இருக்கிறதும் அவன்தான். புள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே போக்கினேன். அடுத்து நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச பாடல், பேராயிரம் பரவி வானோர் ஏத்தும் பெம்மானை, பிரிவிழா அடியார்க்கு என்றும் வாராத செல்வம் அறிவிப்பானை, மந்திரமும் தந்திரமும் அருந்துமாகி தீராநோய் தீர்த்தருள வல்லான் தன்னை, திரிபுரங்கள் தீயல தின் சிலைகை கொண்ட போரானை புள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்றனால் போக்கி. தீரா நோய் தீர்த்தருள வல்லான் தன்னை. இப்ப நமக்கு தீராத நோய் இருக்குது. தீராத நோய் இருக்குது. அது என்னங்க தீராத நோய்? பிறவிங்கிறது நோய், அது கூட தீரும். எப்ப? பெருமான் கருணை நமக்கு அறிவுல தெளிவு கொடுத்து நன்னெறி காட்டி சிவலோகத்தை சேர்த்துடுவான் பெருமான். சிவலோகத்தை சேர்ந்தாலும் ஆன்மா கூடயே இருக்கிற நோய் மூணு இருக்குது. ஆணவம், அதைத்தான் தீரா நோய். அந்த பெருமான் யாரு? வானவர்கள் பேராயிரம் பரவி ஏத்துகிறார்கள்.
ஆயிரம்னா நாம நினைக்கிற ஒண்ணு போட்டு மூணு பூசியம் போடுறது ஆயிரம் இல்ல. ஆயிரத்துக்கு என்ன பொருள்னா எத்தனை பெயர்கள் உள்ளதோ அத்தனை பெயர்களையும் சொல்லி ஏத்தப்படுபவன். அப்படி ஏத்துபவர்களால் அறியப்படுபவன். ஏன் தேவாரம் பாடுங்க, அஞ்செழுத்து சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க. நீங்க அவன் நாமத்தை சொல்ல சொல்ல உங்க அறிவுக்குள் அவன் அறியப்படுபவனாக வெளிப்படுவான். சும்மா இரு சொல்லற அப்படின்னு சொல்லிட்டார் முருகன் அருணகிரிநாதருக்கு. அப்படின்னு இருக்கிறதுனா அவருக்கு சொன்னது வேற நிலை. அவருக்கு இறைவன் உணர்த்திட்டான். உணர்த்தின பிறகு சும்மா இருந்தான். நாம இன்னும் உணரவே இல்லையே, இப்பயே சும்மா இருந்தா. திருமந்திரத்துல சொல்லிட்டாரு, உள்ளம்பெரும் கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல் தெள்ளத் தெளிந்தார்க்கு. நான் கோயிலுக்கு போக தேவையில்லை, கும்பிட வேண்டியதில்லை, திருநீர் பூச வேண்டியதில்லை, பூசை பண்ண வேண்டியதில்லை, நான் தேன் எனக்கு உடம்பே கோயில் அப்படின்னு உட்காரலாமா என்ன? அது அவருக்கு சொன்னது. அவர் சொன்னதெல்லாம் கடைபிடிச்சு நாமளும் அவர் நிலைக்கு வந்து நிக்கிறப்ப நமக்கு உள்ளம் பெருங்கோயில். நமக்கு இயமம் தெரியுமா, நியமம் தெரியுமா, ஆசனம் தெரியுமா, பிராணாயாமம் தெரியுமா? ஆ, எனக்கு ஒன்றும் தெரியாது. அப்புறம் நான் உள்ளம் பெருங்கோயில்னு சொல்லலாமா? உள்ளம் இருட்டு. அப்பர் சாமி சொன்னார் பாருங்க, உள்ளம் என்னது? இருளாய உள்ளம். இங்க போய் கோயில் நான் உட்கார்ந்தேன்னா இருட்டுல என்ன தெரியும்? வெளிச்சம் வர்ற வரலும் ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்ப வானோர்கள் எல்லா பேர் எத்தனை பேர் இருக்குதோ அதை சொல்றாங்க. ஏன் நாமத்தை சொல்லணும் அப்படின்னா, நீ நாளும் நன்னெஞ்சே நினை கண்டாய், பூனாலும் தலை சுமப்ப புகழ் நாமம் செவி கேட்ப, நானாலும் நவின்றேத்த பெறலாமே. உன் அறிவில் தெளிவை கொண்டு வரணும்னா நல்வினையை சம்பாதிக்கணும். நல்வினையை சம்பாதிக்கிறதுக்கு என்னங்க வழி? தீவினையை சம்பாதிக்கிறதுக்கு நிறைய வழி இருக்குது, கேட்கவே வேணாம், அதுக்கெல்லாம் சிரமம் பட வேணாம், இலவசமா கிடைக்கும். தீவினை ஃபுல் ஃப்ரீ, ஹண்ட்ரட் பர்சன்ட் இலவசம். நினைச்ச மாத்திரத்துல தீவினையை சேர்த்திடலாம். நேத்து என்ன பார்த்துங்க அவன் அப்படின்னா ஆ count down start, one two three four five. ஆனா நல்வினையை சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு என்ன பண்ணணும்? நாளும் பூவை சுமக்கணும்னார். அவன் நாமம் புகழ் நாமத்தை கேட்கணும்னார். நாள்தோறும் நவின்று ஏத்தணும்னாரு ஞான சம்பந்தர். அப்படி அவன் நாமத்தை சொல்ல சொல்லதான் அறிவுல தெளிவு வரும். அறிவுக்குள் அறிவாக இருக்கிறவன நாம உணர முடியும். அதான் பேராயிரம் பரவி வானோர் ஏத்தும் பெம்மான்.
நாம பத்து பேர் அவனுக்கு சொல்றதுனால ஆ சாமி மகிழ்ச்சி அடைவார என்ன? ஆ நீ பத்து பேர் சொன்ன உனக்கு இன்னைக்கு பத்து லட்சம், பத்து பேர் சொல்லாதனால உனக்கு எது இல்லைன்னா விடுறாரு. அவரு அவர் கருணையை செஞ்சுக்கிட்டே தான் இருப்பார். அது வேற டிபார்ட்மெண்ட், அது அவருடைய தொழில், கருணை, கடமை. எல்லா உயிர்களுக்கும் அவன் செய்யற கருணை, பேரருள் திறம். ஆனா அவன் நாமத்தை சொல்லக்கூடிய அன்புடைய நெஞ்சமுடைய அடியவர்களுக்கு எப்பேற்பட்டவங்க அவன்? பிரிவிழா அடியார்க்கென்றும், பிரிவில்லா அடியார்க்கு என்றும் வாராத செல்வம் அறிவிப்பான். அது என்னங்க என்னைக்கும் கிடைக்காத செல்வம்? வீடு பேரு என்னைக்குமே கிடைக்காத செல்வம், மீண்டு வாரா வழி திருவருட்செல்வத்தை அடியார்களுக்கு என்னைக்குமே சம்பாதிக்க முடியாத ஒரே செல்வம் திருவருள். அவன் நாமத்தை சொல்லி அன்பு செலுத்தக்கூடிய அடியார்களுக்கு அந்த திருவருளை கொட்டி கொடுப்பான் இறைவன். வாராத செல்வம் வரவே வராதுன்னு நினைச்சிட்டு இருப்போம், வந்துரும். வாராத செல்வத்தை வருவிப்பான். வந்துருச்சுங்க, நான் வருவிச்சனா? இல்ல, சிவபெருமான் வருவிச்சான். ஏன்? உள்ளத்துல இருந்தான்னு தெரிஞ்சுக்கிட்டேன், உள்ளத்துல வெளிப்பட்டான். வெளிப்பட்ட உடனே வாராத செல்வத்தையெல்லாம் எனக்கு உள்ள இருந்து அவனே வருவிச்சான். நான் வருவிச்சேன்னு சொல்லிடக்கூடாது. அடுத்து சொன்னாரு பாருங்க, மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி. இந்த செல்வம் எப்ப கிடைக்கும்? முதல்ல குருநாதர் மந்திரத்தை உபதேசம் செய்யணும். அப்புறம் தந்திரம், மந்திரம் சொல்லியாச்சு, இதை எப்படி சொல்லணும், எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னு மேற்கொள்ளும் முறை. பூசை வாங்கியாச்சு, எப்படி செய்யணும், அதை சொல்ற முறைக்கு தந்திரம்னு பேர். அடுத்து மருந்து அப்படின்னா மந்திரத்தை பெற்று மேற்கொள்ளும் முறையினால் மேற்கொண்டு அவனை பூசை செய்து அவனை நிய தியானம் பண்ணுவதுதான் மருந்து. மந்திரம், அதை மேற்கொள்ளக்கூடிய முறைக்கு தந்திரம். இதனால் இதை கொண்டு நாம் செய்யக்கூடிய பூசையும் தியானமும் நம்ம உயிருக்கு உயிருக்கு உள்ள நோய்க்கு பெருமருந்தாக இருக்கும். அதான் மந்திரம், தந்திரம், மருந்து. நாம செய்யற பூசையும் நாம நினைக்கிற நினைப்பும் தான் நமக்கு மருந்தாக இருக்கும். அந்த மருந்தை தந்திரத்தின் வாயிலாகத்தான் பெற முடியும். அந்த தந்திரத்தை மந்திரத்தின் வாயிலாக குருநாதனாக வந்து இறைவன் தான் சொல்ல முடியும். மந்திரம் இல்லாம பூசை தியானம் பயன் தராது.
தந்திரம் இல்லாம பூசை தியானம் செய்ய முடியாது. மந்திரம் இல்லாம இந்த ரெண்டும் இல்லை. மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி இதெல்லாம் சிவபெருமானே கொடுக்கறது. நான் நினைக்கிறேன், நான் இன்னைக்கு பூசை பண்ணனேன், நான் எங்கெங்க பண்ண, நல்ல வேலை பண்ண. அலாரம் வச்ச மூன்றரை மணிக்கு அலாரம் அடிச்சதோ அடிக்கலன்னு தெரியல, மூன்றரை மணிக்கு எந்திரிக்க முடியல இன்னைக்கு. நான் வந்து தண்ணி ஊற்றி பூ வச்சு அவனுக்கு பூசை பண்றது நான் சொல்றது நியாயமா? நினைச்ச நேரத்துல என்னால் எந்திரிக்க முடியல, நான் எங்க பூசை பண்ண முடியுது? அப்ப நம்மளாம் ஒன்றும் பண்ண முடியாதே. மூணே முக்காலுக்கு முழிக்க வச்சுட்டார் சாமி. அலாரம் அடிக்கலையே, அடிச்சு உனக்கு தெரியலையே, ஆறு மணிக்கு ட்ரெயினை பிடிக்கணும் இல்லையா? அப்ப வீட்டில இருந்து அஞ்சே காலுக்கு கிளம்பணும். அதுக்கு முன்னே பூசை ஒரு மணி நேரம் பண்ணணும், அதுக்கு முன்னால குளிக்கணும், இப்படின்னு ஷெட்யூல் போட்டுட்டு சாமி என்ன பண்ணார், கரெக்டான நேரத்துக்கு ஆ மூணே முக்கால் எந்திரி, வேற வெளியில போய் பீத்திக்கிறேன், நான் பூசை பண்றேன் நான் பூசை பண்றேன், எந்திரி, எல்லாம் தலையெழுத்து அப்படின்னு என்ன பண்றாரு, ஆ பொழைச்சி போ எந்திரின்னு எந்திரிக்க வச்சு பூசை பண்ண வச்சிருக்கிறார். நான் வந்து என்ன சொல்றேன், நான் மூன்றைக்கு எந்திரிச்சேங்க, மூணே முக்காலுக்கு குளிச்சுட்டு நாலு மணிக்கு பூசை பண்ணாங்க, அப்புறம் அஞ்சே காலுக்கு புறப்பட்டு ட்ரெயினை பிடிச்சி எட்டு மணிக்கு வந்தாங்க அப்படின்னு நான் சொல்றேன். இதெல்லாம் செஞ்சது யாரு? நீங்க ஒவ்வொரு நாளும் அனுபவிக்கலாங்க. நம்ம அறிவு அவன் திருவடியில வைக்க ஆரம்பிச்சிட்டோம்னா ஒவ்வொரு நாளும் நமக்கு இறைவன் உணர்த்துவான். நான் இருக்கிறேங்கிறத நிச்சயம் உணர்த்துவான். அது அவங்கவுங்க அனுபவத்துல தான் கண்டுக்க முடியும். எனக்கு இன்னைக்கு ஏற்பட்ட அனுபவத்தை நான் சொன்னேன். அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் உண்டு. அதை நாம உணரணும். ஐயோ என் பெருமான் இன்னைக்கு எனக்கு இதை செஞ்சான் அப்படின்னு உணர்ந்தா அது இன்பம். பாத்தீங்களா, அலாரம் அடிச்சு கூட முடிக்கல, கரெக்ட் டைமுக்கு எந்திரிச்சேன் பாத்தீங்களா அப்படின்னு வைங்க. அடுத்த நாள் என்ன தெரியுமா பண்ணுவார் சாமி, கடை நாயே அஞ்சே முக்கா வரலாம், ஆறு மணிக்கு தான் ட்ரெயின் பிடிக்கணும், இப்போ நீ எந்திரிச்சியாமல்ல நீ நேத்த, இன்னைக்கு எந்திரி பார்க்கலாம் அப்படின்னு அடுத்த மாச வகுப்புக்கு தீட்டி விட்டாருன்னு வைங்க, போச்சு பொழப்பு. இது இறைவன் செய்யற உபகாரம். அப்ப மந்திரம் தந்திரம் மருந்துமா இருப்பான் அவன்தான். மந்திரமும் அவன்தான், அதை செய்யக்கூடிய நெறியும் அவன்தான். நாம செய்யற பூசையும் அவனுக்கு செய்யறோம், அவனால் செய்யறோம். நாம நினைக்கிறது அவனை, அவனால நினைக்கிறோம். இதுதான் நமக்கு தீரா நோயாகிய மலங்களை தீர்த்து அவன் அருள் செய்து நோயில்லாம வாழ்வதற்கு வழி. தீரா நோய் மலம், நோய் இல்லாம செய்வான், பிறவி இல்லாம செய்வான். யார் அவன்? திரிபுரங்கள் தீயல தின் சிலையை கொண்ட போரான், புள்ளிருக்கு வேளூரானை.
போற்றாதே ஆற்றனால் போ. உயிருக்குரிய துன்பத்தை நீக்கக்கூடிய பெருமான் நம்ம போல மானுட சட்டை தாங்கி மண்ணுலகத்தில் வந்து, மணிவாசகர் அருமையா சொல்லுவார், அரைகூவி வீடருளும் அங்கருணை. அவன் கருணை எப்படி தெரியுமா இருக்குது? நான் திரிஞ்சிட்டு இருந்தேன், இங்கே வா என்று அங்கே கூவும் அருளை பெறுவான் ஆசைப்பட்டேன். மாணிக்க வாசகர் மட்டுமா இது? நமக்கும் அதுதான். எங்கேயோ போயிட்டு இருந்தவனை கூப்பிட்டு இங்க வா, இங்க வந்து தேவாரத்தை கேளு, சித்தாந்தத்தை கேளு, திருமுறையை பாடு அப்படின்னு இங்கே வான்னு கூப்பிட்டு நமக்கெல்லாம் அருள் செஞ்சிருக்கிறானா இல்லையாங்க? இல்லைன்னா எங்க இருப்போம்? யாரு நினைச்சு பாருங்க, நாம இங்க வரலைனா எங்க இருப்போம்? அட கடவுளே, அதுக்கெல்லாம் ஆளாகாம சாமி நம்மளை இங்களை கூப்பிட்டு இங்க வா அப்படின்னு கூப்பிட்டு வச்சிருக்கிறானே. பிறவி துன்பத்தை உயிர் துன்பத்தை சிவபெருமான் மட்டுமே நீக்க முடியும், வேற யாராலையும் நீக்க முடியாது. இதை உணர்ந்து மந்திரத்தை பெற்று தந்திரத்தில் நின்று பூசை தியானம் செய்து பிறவியாகிய நோயை அவன் தீர்க்க நாம் தீர்த்து கொள்ளலாம். பன்னியனை பைங்கொடியால் பாகன் தன்னை படர்சடை மேல் புனல் கறந்த படிரன் தன்னை நன்னியனை என்னாக்கி தன்னானானை நான்மறையின் நல்பொருளை நளிர்வெண் திங்கள் கண்ணியனை கடிய நடை விடை ஒன்றேறும் காரணனை நாரணனை கமலத்தோங்கும் புண்ணியனை புள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்றனால் போக்கினேன். பன்னியன் அப்படின்னா எல்லாவற்றையும் பண்ணியவன், ஆக்கியவன் அர்த்தம். உலகத்திலிருந்து இந்த உடம்பு வரையும் கண்ணு காது மூக்கு வாய் செவி நரம்பு மண்டலம், அந்த மண்டலம் இந்த மண்டலம், நகம் முடி எலும்பு தசை எல்லாத்தையும் ஆக்கியவன் அவன்தான். பைங்கொடி உமையம்மையை பாகத்தில் உடையவன். படர்ந்த சடைமேல் கங்கையை மறைத்து வைத்திருக்கக்கூடிய படிரன் கரந்த தன்மையுடையவன். நன்னியனை எனக்கு துணையாக எனக்கு நன்னி உடனாயிருப்பவன். வேற எங்கேயும் இல்லைங்க சாமி. எங்க தனியா விட்டுட்டு போயிட்டீங்களே அப்படிங்கிறோம். நாம தனியாவா இருக்கிறோம்? சிவபெருமான் கூட இருக்கிறான்னு நினைச்சா தனியா இருக்குன்னு சொல்லுவோமா? அடையாங்க சாமி கூடயே இருக்கிறாருங்க அப்படிமாமா இல்லையா? அதை நினைக்கானதானே என்ன நினைக்கிறோம்? ஐயோ என்னை விட்டுட்டு போயிட்டீங்களே. அது எல்லாருக்கும் உள்ளது. நாம என்ன சொல்லி ஆக போகுது? பிடிச்சி வைக்க முடியுமா என்ன? கொஞ்ச நாள் இது அடுத்த நாளைக்கு சாமி நாளைக்கு வாங்க, ரெண்டு நாள் வாங்க, இவருக்கு இந்த வேலையெல்லாம் இருக்குது, இதெல்லாம் முடிச்சிட்டு அப்புறம் கூட்டு போங்கன்னு சொல்ல முடியுமா என்ன? ஆஹா, அப்ப நமக்கு எனக்கு துணையாய் உடன் நிற்பவன் நன்னியன். என்னாக்கி தன்னானானே. எப்படிங்க உடனா இருக்கிறாங்கிறீங்க? என்னை திருத்தி தன்னானானை, அதாவது தன்னிலிருந்து நீங்காது என்னை அணைத்து கொண்டவன். நான் வேற நீ வேற இல்லப்பா. சிவபெருமான் சொல்றார், நான் வேற நீ வேற இல்ல, நான் தான் நீ வா. அதான் என்னாக்கி தன்னானானை. நான்மறையின் நற்பொருளை நளிர்வெண் திங்கள், நளிர்னா குளிர்ந்த வெண்மையான திங்களை முடியில் அணியும் மாலையாக சூடியவன். அந்த பிறைய பார்த்தா அது ஒரு மாலை மாதிரி சடைக்கு. கடிய நடை விடையொன்றேறும் காரணன், அதாவது சிவபெருமான் விரும்புற மாதிரி விரும்பிய விரு நடை நடக்குமா அந்த விடை. கடிய நடைவிடை ஒன்றேறும் காரணன்னா முதல்வன். நாரணனை கமலத்தோங்கும் புண்ணியனை. திருமால் பிரம்மா இவங்க தான். அப்படின்னா இவங்கெல்லாம் யாரு? சிவபெருமான்ட்ட அதிகாரத்தை பெற்றுக்கொண்டு அந்த அதிகார வரம்புல இருந்து பணி செய்யக்கூடிய பணியாளர்கள். நம்ம புவம் வழி கனல்னு சிவபுரம் திருத்தலத்துல பதிகம் படிக்கிறப்ப நினைச்சோம், படிச்சோம். பிரம்மா சிவபெருமானை நினைந்து செய்கிறார். ஏன்? சாமி இந்த அதிகாரத்தை தான் கொடுத்துருக்கிறாரு. நாம பாட்டுக்கு வேற ஏதாவது செஞ்சோம்னா ஏற்கனவே அவன் மகன் நம்மளை படாத பாடு படுத்தினான், குட்டி ஜெயில போட்டு மானத்தையே வாங்கியிருக்கிறான். அதனால அதெல்லாம் நினைக்கணும். ஓ, எனக்கு என்ன அதிகாரம்? ஆயிரம் ரூபாய் கொடுக்க சொன்னா ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது தான் என் அதிகாரம். சரி பரவாயில்லைங்க, நீங்க பத்தாயிரம் வச்சுக்கோங்க கொடுத்தனா என்ன ஆகும்? சீட்டு கிழிஞ்சிரும், அவ்வளோதான். அடுத்தது நான் பிரம்மாவா அவர் இருக்க முடியாது. நான் ஆயிரம் கொடுக்க சொன்னா பத்தாயிரம் கொடுக்குறியா? யார் வீட்டு பணத்தை யார் எடுத்து கொடுக்கறது? கிளம்பியா வேலையை விட்டு. என் முதலாளி ஒரு லட்ச ரூபா கொடுத்து இன்னைக்கு வரவு செலவு பார்த்துருன்னு சொல்லி கொடுத்தாருன்னா நான் அதுக்கு உண்டான வரவு செலவுலாம் சாயந்தரம் போகிறப்ப கொடுக்கணும். கொடுத்தா தான் அடுத்த நாள் வேலை. இல்லைங்க பசியாக இருந்துச்சு, நான் போய் சரவண பவனில் ஆ யார்கிட்ட கேட்டேன்? ஆங்க என்கிட்ட பணம் இருக்குது நான் சாப்பிட்டேன்னு ஒத்துக்குவாரா என்ன? கிளம்பியா நீ முதன்றுவர். அப்போ நாம நினைக்கிறோம் நாரணன் கமலத்து நன்னிய புண்ணியன்லாம் யாருங்க? சிவபெருமான் இல்லாம அவங்கள ஒன்றும் செய்ய முடியாது. அவனை போற்றாதே ஆற்றனால் இருத்தானை இலங்கையர்கோன் சிரங்கள் பத்தும் எழுநரம்பின் இன்னிசை கேட்டு இன்புற்றானை அடியார்தம் அருநோய் பாவம் அறுத்தானை அலைகடலில் ஆலாலம் உண்டு கண்டம் கருத்தானை கண்ணழலால் காமன் ஆகம் காய்ந்தானை கனல் மழுவும் கலையும் அங்கை பொறுத்தானை புள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்றனால் போக்கினேன். இலங்கையர்கோன் சிரங்கள் பத்தும் இருத்தான். எனக்கு பத்து தலை இருக்குதுன்னு நினைச்சான் பாருங்க, பத்து தலையும் அத்திப்பழம் போல நசுங்குச்சான். ஏ நான் பத் தசமுகன், யாருக்குமே உலகத்துல கிடையாது, எனக்கு தான் பத்து தலைனா பத்து தலையும் அப்படியே நசுங்கிடுச்சு. எழுநரம்பின் உடனே நரம்ப கொண்டு கையை உடைச்சி நரம்ப வச்சு அப்படியே இசை மீட்டினான். இன்னிசை கேட்டு இன்புற்றான். இருத்தான் மிதிச்சு நசுக்கணவனே என்ன பண்ணிட்டான்? இன்னிசைய கேட்டு இன்புற்றான். ஆஹா என்னமா பாடுறாயா என் அன்பன் அப்படின்ட்டான். சிவபெருமானு முன்ன போட்டு மிதிச்ச ஆளு இன்னிசையை கேட்ட உடனே ஆ என் ஆளு நல்லா பாடுறாயா. இந்த கருணை யாருக்கு வருங்க? பிழை பொறுக்கக்கூடிய பெருந்தகைக்குத்தான் வரும். அதனால இன்னிசை கேட்டு இன்புற்றான். அவனுக்குத்தான் ராவணனுக்கு இதை செஞ்சார், நமக்கு என்ன செஞ்சாரு? அடியார்தம் அருநோய் பாவம் அறுத்தான். அலைகடலில் ஆலாலம் உண்டு கண்டம் கருத்தான். கண்ணழலால் காமன் ஆகம் காய்ந்தான். கனல் மழுவும் கலையும் அங்கையில் பொறுத்தான். கையில மழுவும் மானையும் தாங்கி இருப்பவன். அந்த புள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்றனால் போக்கினேன் அப்படின்னு தன்னுடைய சமண சமயத்தில் சார்ந்திருந்த காலத்தில் அப்பர் சாமிகள் இறைவனை மறந்ததை நினைந்து வருந்தி உணர்ந்து பாடியிருக்கக்கூடிய பதிகம் இது. அது மட்டுமல்ல, நமக்கும் வாழ்நாளை வீணாக போக்கிக் கொள்ளாமல் கொடுத்த உபதேசமாகவும் இதை நாம் கருத வேண்டும் என்று அப்பர் பெருமான் திருவடிகளை நினைந்து போற்றி நவம்பர் மாதத்தினுடைய பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய திருமந்திர பாடல்கள் அஞ்சை சிந்திச்சு நிறைவு செஞ்சிருவோம் வகுப்பு. சரிங்க, திருமந்திரம் இருக்கு. திருமந்திர பாடல் நவம்பர் மாத பாடத்திட்டம் பக்கம் ஐம்பத்தி ரெண்டு. நான்காம் தந்திரம் அசபை என்ற பகுதியில நமக்கு திருமூலர் அருளி.